வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சிறுதானியத்தில் ஒரு தானியமான கேழ்வரகு மாவும் பொட்டுக்கடலை மாவும் வச்சு நம்ம முறுக்கு செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமும் செஞ்சிடலாம். இந்த முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
முறுக்குக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு மாவு. கேழ்வரகு வாங்கி வெயிலில் காய வச்சு அரைச்ச மாவு இது. இது வந்து பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மிக்சியில் அடிச்சுட்டு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கேழ்வரகு மாவு ஒரு டம்ளர், பொட்டுக்கடலை மாவு ஒரு டம்ளர். இதுக்கு 2 ஸ்பூன் எள் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயம், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது நீங்கள் உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து பவுலில் போட்டுடலாம். பொட்டுக்கடலை மாவு, கேழ்வரகு மாவு, எள், உப்பு, வரமிளகாத்தூள், பெருங்காயம். போட்டு எள் போட்டு நல்லா கலந்துட்டேன். அடுப்பில் வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா முதல்ல கரண்டியில் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு அது சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சிட்டு நான் எப்படி பிசைஞ்சிருக்கேங்கிறத காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ முறுக்கு அச்சில் போட்டு நம்ம முறுக்கு புழிஞ்சிடலாம். நீங்கள் இது ஒத்த கன்று, ஸ்டார் கன்று இருக்கும் இல்லையா, முள்ளு முள்ளாக, அது மாதிரி இதில் கூட அப்படியே கை முறுக்கு மாதிரி ஒத்த ஒத்தையாக சுற்றி கொண்டு வரலாம். இது இன்றைக்கி நான் இப்படி புழியிறேன். வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் புழிஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இந்த அரிக்கரண்டியை நனைச்சி எடுத்துக்கலாம் எண்ணெயில்.
திருப்பி போட்டுட்டு நுரை நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். மறுபடியும் மீதி இருக்க மாவை நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். உங்களுக்கு இப்படி அடிக்கரண்டியில் புழிஞ்சு எடுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு வெள்ளை துணியை விரிச்சுக்கிட்டு அந்த துணியில் புழிஞ்சிருங்க. வரிசையாக உங்களுக்கு எத்தனை புழிய முடியுமோ புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துருங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் பழக்கம் வருமானம் வராது. அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். கேழ்வரகும் பொட்டுக்கடலை மாவும் கலந்து நம்ம முறுக்கு செஞ்சிட்டோம். இந்த முறுக்கு ரொம்ப கொரகொரப்பாக இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு பொட்டுக்கடலை மாவு அதிகமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவும் முக்கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவும் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கேழ்வரகு பொட்டுக்கடலை மாவு முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒன்று, சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.